லாக்அப் மரணமடைந்த இளைஞர் அஜித்தின் உடலை வாங்க 50 லட்சம் பேரம் பேசிய திமுக நகர செயலாளர், தகுந்த பதிலடி கொடுத்த தமிழக வெற்றிக் கழகம். தமிழ்நாட்டையே உலுக்கிக் கொண்டிருக்கும் அஜித்குமாரின் லாக்அப் மரண வழக்கில் ஊராட்சி தலைவரின் கணவர் திமுகவை சேர்ந்த சேங்கிமாறன் உயிரிழந்த இளைஞர் அஜித்குமாரின் குடும்பத்தினரிடம் பேரம் பேசியுள்ளது தற்போது அம்பலமாகியுள்ளது. திமுகவை சேர்ந்த மகேந்திரன், காளீஸ்வரன், மானாமதுரை டிஎஸ்பியுடன் சேர்ந்து அஜித்தின் குடும்பத்தினரிடம் பேரம் பேசியுள்ளனர். நீங்கள் 50 லட்சம் ரூபாயை வாங்கிக் கொண்டு அஜித்குமாரின் உடலை பெற்றுக்கொள்ள வேண்டும் என கூறியிருக்கின்றனர். அஜித்தின் உடலை உடற்கூராய்வு செய்த அறிக்கையில் 18 இடங்களில் அவரது உடலில் காயங்கள் கண்டறியப்பட்டுள்ளது. தொண்டை பகுதியில் ஏற்பட்ட பலத்த காயமே அவரது இறப்புக்கு காரணம் எனவும் தெரிய வந்துள்ளது. உடலின் உள்ளுறுப்புகளிலும் இரத்த கசிவு ஏற்பட்டுள்ளது. அஜித்தை விசாரணை செய்யும் போது நகையை திருடியதாக ஒப்புக்கொள்ள வேண்டும் என கூறி முழங்கால் போட வைத்து குதிகாலில் லத்தியால் தாக்கியுள்ளனர். தொடர்ந்து தாக்கிய போது நான் இறந்து விடுவேன் என கதறி அழுத போதும் அவரது வாயில் மிளகாய் பொடியை தூவி சித்திரவதை செய்துள்ளனர். அப்போதும் அவர் தண்ணீர் வேண்டும் என்று கதறி அழுததை கண்டுகொள்ளாமல் காவல்துறையினர் தொடர்ந்து தண்ணீர் கொடுக்காமல் தாக்கியுள்ளதாகவும் அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. இந்த அளவிற்கு சித்திரவதை செய்து கொன்றுவிட்டு 50 லட்சம் ரூபாயை கொடுத்தால் அவரது குடும்பத்தினர் எல்லாவற்றையும் மறந்துவிட்டு அந்த காசை வாங்கிக் கொள்வார்களா? திமுகவினர் இதுபோன்ற தரம் தாழ்ந்த செயல்களில் ஈடுபடக்கூடாது. ஒரு உயிருக்கு 50 லட்சம் என்று சொல்கிறீர்கள். உங்கள் குடும்பத்தில் இப்படி நேர்ந்தால் 50 லட்சம் ரூபாயை வாங்கிக் கொண்டு சும்மா இருப்பீர்களா என்று கேள்வி எழுப்பி வருகின்றனர் தமிழக வெற்றி கழக தோழர்கள். தமிழக அரசு இதில் நடுநிலைமையோடு தலையிட்டு அஜித்குமாருக்கு உரிய நீதி கிடைக்க வழிவகை செய்ய வேண்டும் என தமிழக வெற்றி கழகம் சார்பில் வேண்டுகோள் வைத்துள்ளனர்.